Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பியூர் ஜெர்சி மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். lakshmi dairy farms அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னாலே குவாலிட்டி தாங்க. நம்ம சேனலில் போடுற எந்த ஒரு மாட்டுக்கும் வந்து பார்த்தோம்னா குவாலிட்டியில் வந்து குறையே இருக்காதுங்க. சேனல்லே வந்து பார்த்தோம்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடுகளை மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா வீடியோவே வந்து பதிவிட்டுட்டு வரோம். ஏன்னா நம்ம சேனலை வந்து பார்த்து மாடு வாங்கி எந்த ஒரு கஸ்டமருக்கும் வந்து பார்த்தோம்னா நஷ்டம் வந்து ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தாங்க வீடியோவை வந்து தேர்ந்தெடுத்து பதிவிட்டுட்டு வரோம். வாங்க இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா நாலு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து ஜெர்சி மாடு. மாடு வந்து நல்லா நீளமாக நல்ல வளமான மாடு, ரொம்ப அழகாக அட்டகாசமாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரியான மாடு வந்து பார்த்தோம்னா இந்த கலரில் ரொம்பவே ரேராக தான் வந்து கிடைக்கும். நல்ல பியூர் ஜெர்சி மாடு. தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். எப்படி இந்த மாட்டுக்கிட்ட இருந்து பதினைந்து லிட்டர் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாடு வந்து எவ்வளோ நீளமாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா மடியும் ரொம்ப நீளமாக எடுத்துகிட்டு இருக்க மாடு. முன்மடி பின்மடி கொண்ட மாடு, தொங்கு மடி வந்து கிடையாது. ரொம்ப நல்ல பியூர் ஜெர்சி ப்ரீடாகவும் இருக்குது. அதனால் பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஜெர்சி மாடு அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் தாங்க. இந்த மாடுலாம் வந்து பார்த்தோம்னா பாலில் ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து வர ரேஞ்சுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நாற்பது ரூபாய் வரைக்குமே வந்து லிட்டர் வந்து விழுகுங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தென்காசிலேருந்து கோபால் டைரி ஃபார்ம்ஸ்லேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அண்ணன் எப்பயுமே கொடுத்தாலும் ஒரு தரமான மாட்டை தான் வந்து பார்த்தோம்னா கொடுப்பாரு. அது மாதிரி இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தரத்தில் வந்து குறையே சொல்ல முடியாது. இந்த மாட்டோட விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் சொல்லலைங்க, ரொம்பவும் கம்மியான விலை தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அறுபத்தி நாலாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இன்றைக்கி வாங்கி இன்னும் ஒரு பத்து நாள் வச்சுருந்து மடி எடுத்ததுக்கப்புறம் விற்றிங்கன்னா கூட வந்து பார்த்தோம்னா உங்களுக்கும் ஒரு நாலஞ்சாயிரம் வந்து பார்த்தோம்னா லாபம் இருக்கும். ஸோ இந்த மாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் அழகாக இருக்கக்கூடிய மாடு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, தரத்தில் வந்து குறை சொல்ல முடியாது. மாடு வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து கிடைக்கவும் கிடைக்காது. ஆல் ஓவர் the Tamil Nadu எங்கே கேட்டாலும் தமிழ்நாடு கேரளான்னு சொல்லி டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. நாலு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, தலையீத்து மாடு, ஜெர்சி மாடு, பதினைந்து லிட்டர் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம். சூப்பராக இருக்கக்கூடிய மாடு. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.